எங்களுக்கு வேறெங்கும்
பிராண்டுகளில் உங்கள் ராசி மாம் அண்ட் பேபியில் கிடைக்கும். மங்கையருக்கு தேவையான fashion jewellery, ladies bags, purses, wallets.
அன்பு தந்தை அருட்தந்தை ஸ்டார்வின் அவர்கள் இப்பொழுது ஆசியுரை வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைப்பார்கள்.
மதிப்பிற்குரிய அமைச்சர் பெருமகளே, உங்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் அன்பு மக்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த மாலை வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நாளையிலிருந்து நம் தாயினுடைய திருவிழாவின் தொடக்கம். நாளை நாள் மாலையில் இதே நேரத்தில் கொடிப்பவனி நடந்து கொண்டிருக்கும். நாளை மறுநாள் காலையில் ஏழு மணிக்கு மேதகு ஆயர் அவர்களின் தலைமையில் ஆடம்பர கூட்டு பாடற் திருப்பலி நடைபெறும். அதனைத் தொடர்ந்து தாயினுடைய திருவிழா கொடியேற்றம் மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது. எனவே அன்பு மக்கள் உங்கள் அனைவரையுமே அமைச்சர் பெருமகனார் இந்த திருவிழாவிற்கு வருக வருகவென்று அன்போடு மீண்டும் உங்களை அழைத்துக் கொள்கின்றேன். அஹ், மேலுமாக இப்பொழுது நாம் அனைவரும் ஜெபம் செய்து இந்த சிறிய நிகழ்வை தொடங்கி வைப்போம். ஆண்டவருடைய அருள் துணை நம்மோடு இருக்கும்படியாக மன்றாடுவோம். என்றும் பாடு வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மை உள்ளவர், வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மை உள்ளவர். தங்களை ஆசுவாசிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக.
பொருட்காட்சி திடல் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, நீர்தாமே இந்த பொருட்காட்சி திடல் முழுவதையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் இந்த பொருட்காட்சி திடலையும் இங்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இயந்திரங்களையும் கூடி வந்திருக்கக்கூடிய நம் ஒவ்வொருவரையும் அன்பு மக்கள் வர இருக்கக்கூடிய அனைத்து மக்கள் அனைவரையுமே ஆண்டவர் பனிமய தாயின் வழியாக நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you all.
அருமையான மாலை வேளையிலே மாதா கோவில் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற இருக்கும் இப்பொருட்காட்சியினை தலைமையேற்று நடத்தி தர வருகை தந்திருக்கும், எங்களுக்கு எப்போதும் எங்கிருந்தாலும் எங்களுக்கு உதவிக்கரம் நீட்டிக் கொண்டிருக்கும் எங்களது பாசத்துக்குரிய அண்ணன் ஜோ பிரகாஷ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் இவ்விழாவை ஆசி வழங்கி துவங்கி வைத்த எங்கள் பாசத்துக்குரிய அன்பு தந்தை ஸ்டார்வின் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இப்பொருட்காட்சிக்கு முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கும் இச்சவேரியானாவை பாதுகாக்க வருகை தந்திருக்கும் எங்களது சிங்கம் சிங்கராயன் ஃபாதர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். எப்பொழுது நாங்கள் எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் அந்நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு வந்த ஆதரவு கரம் நீட்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர செயலாளர், மாநகர செயலாளர் அண்ணன் ஆனந்தசேகரன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். திமுகவினுடைய மாநில மீனவரணி செயலாளர், இணை செயலாளர் அண்ணன் பிளாரன்ஸ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் பொருட்கா இன்னொரு பொருட்காட்சிக்குழுவுடைய தலைவரும் எங்களை பாசத்துக்குரிய அண்ணனும் எங்கள் வட்ட செயலாளருமாகிய அண்ணன் டென்சிங் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மாதாவினுடைய பங்கு பேரவையிலிருந்து வந்திருக்கும் செயலாளர் அண்ணன் எட்வின் பாண்டியன் அவர்களையும், துணைத் தலைவர் அண்ணன் அன்டோ அவர்களையும், இணைச் செயலாளர் அக்கா பெனட் அவர்களையும், அண்ணன் பொருளாளர் அண்ணன் சோரிஸ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இப்பொருட்காட்சியானது முதல் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஐயா ஜோயல் பி ரோச் விக்டோரியா அவர்கள் மாநகர தந்தையாக இருக்கும் பொழுது தூத்துக்குடியிலே அகில இந்திய வர்த்தக பொருட்காட்சி என்று எண்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் முதல் முதல் பொருட்காட்சி நடத்தினார். அது தேர் திருவிழாவோடு மட்டும் தூத்துக்குடியில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதற்கு பிறகு அகில இந்திய வர்த்தக சங்கத்திலிருந்து அப்பொழுது அப்பொழுது பொருட்காட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சுமார் இரண்டாயிரத்திலிருந்து இரண்டாயிரம் ஆண்டு தங்கத்தேரிலிருந்து இன்று வரை சுமார் இருபது ரொம்ப கடுமையான ஒரு கட்டத்தை நாங்க கடக்க வேண்டி இருந்துச்சு. ஒவ்வொரு ஆண்டும் மாதா எங்களுக்கு யாரையாவது ஒரு ஆளை அனுப்பிவிட்டு உதவி செய்வாங்க. அப்படி நாங்கள் அந்த பொருட்காட்சியை வந்து எங்களுடைய திறமையினாலோ அதனாலேயோ நடத்தலை, மாதாவினுடைய ஆசீர்வாதத்தினால தான் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். பிறகு இந்த ஆண்டு எங்களுக்கு பொருட்காட்சி வந்து இதுவரைக்கும் இந்த இருபத்தஞ்சு வருஷத்துல உயர் நீதிமன்றத்துல மட்டும் இருபத்தஞ்சு வழக்குகளை நாங்க சந்திச்சிருக்கிறோம்.
இந்த ஆண்டு மாதா வந்து எங்களுக்கு வந்து ஃபாதர் ஸ்டார்வின் ஃபாதரு, நம்ம சிங்கராயன் ஃபாதர் அனுப்பி விட்டாங்க. இது கூடயே மாதா ரொம்ப ஆசீர்வாதமா எங்களுக்கு அக்கா கீதா ஜீவன் அக்காவை அனுப்பி விட்டாங்க. பொருட்காட்சி இந்த தடவை நாங்க எப்-, எப்படி நடத்தணும்னு எங்களுக்கு தெரியல. உண்மையிலே சொல்றேன், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நடத்துவோம் ஒவ்வொரு ஆண்டும். இந்த ஆண்டு அமைச்சருடைய அதிகப்படியான ஆதரவு, அதை எப்படி சொல்லவே முடியாது, எப்படி ஆதரவு கொடுத்தாங்கன்னு சொல்லி ரொம்ப எளிமையா தான் எங்களுக்கு இருந்தது. ஏன்னா இது வந்து அரசு துறை சம்பந்தப்பட்டது. பொருட்காட்சிங்கிறது ஏதோ நடத்துறோம் காசு வாங்கிட்டு போறோம் கிடையாது. பொதுமக்கள் வர்றனால முழுசா அரசுனுடைய கட்டுப்பாட்டுல தான் இந்த பொருட்காட்சி நடக்கும். அது காவல்துறையா இருந்தாலும் சரி, மாவட்ட ஆட்சியராக இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் சரி, நம்ம பாட்டில் நடத்தி நம்ம பாட்டில் போய்கிட்டு இருப்போம். நம்ம இங்க பொருட்காட்சி முடிச்சுட்டு போற வரைக்கும் அமைச்சர், எஸ்பி, கலெக்டர் எல்லாருமே இதை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. என்னென்ன, ஏன்னா அவ்வளவு தூத்துக்குடியில உள்ள அவ்வளவு மக்கள் வருவாங்க. கிட்டத்தட்ட வேறுபாடே கிடையாது. தூத்துக்குடியில அவ்வளவு பேரும் இந்த பொருட்காட்சிக்கு வந்துட்டு போயிருவாங்க. நம்ம எல்லாரையும் பார்ப்போம், எந்த வேறுபாடு இல்லாம ரொம்ப வந்து மக்கள் சந்தோஷம், தூத்துக்குடி மக்களுடைய சந்தோஷம். அதை தான் அமைச்சர் வந்து இக்கட்டான சூழ்நிலைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வரத்துல என்கிட்ட அமைச்சர் அக்கா ஃபோன் பண்ணி சொன்னாங்க தான், ஏன்னா பொருட்காட்சி நடக்கணும், நீங்க வந்து நாங்கெல்லாம் வந்து நிப்பாட்டி இல்லாமலாம் யோசித்தோம். அக்கா நிக்க கூடாதுன்னா மாதா கோயில் பொருட்காட்சி தூத்துக்குடி மக்களோட சந்தோஷம், நிக்க கூடாதுங்கிறதுல எப்பவும் அமைச்சர் ரொம்ப தீவிரமா இருப்பாங்க. ஆனா இந்த தடவை வந்து கடுமையான ஒரு ஆதரவு, அது எப்படி நம்ம எப்படி நன்றி சொல்லனே தெரியல, அப்படி ஒரு ஆதரவு கொடுத்தாங்க. அக்காவுக்கு வந்து ரொம்ப எங்க பொருட்காட்சி குழுவின் சார்பாக நாங்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் பொரு-, இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து தூத்துக்குடி மக்களையும் பத்திரிகை நண்பர்களையும் காவல்துறையினரையும் வருக என வர-, வ-, வருக வருக என பொருட்காட்சி குழு சார்பாக வரவேற்கிறோம். நன்றி. தற்போது அன்பு தந்தை சிங்கராயன் அவர்கள் சிறிய உரை நிகழ்த்துவார்.
பேரன்பிற்கும் பெரு மதிப்பிற்கும் உரிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, நம்முடைய மாதா கோவிலுடைய அதிபரும் பங்கு தந்தையுமாகிய தந்தை ஸ்டார்வின் அவர்களே, இந்த பொருட்காட்சியை நம்முடைய மக்களுக்காக மாதாவின் மகிமைக்காக நடத்த வேண்டும் என்ற முனைப்போடு உழைத்துக் கொண்டிருக்கின்ற தம்பி ஹெர்மன் அவர்களே, அவரோடு சேர்ந்து உழைக்கின்ற நண்பர்களே, இங்கே வந்திருக்கின்ற அரசியல் பெருமக்களே, பேராசிரியர்களே, நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களே, காவல்துறை நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அந்த பணியிலே நானும் தந்தை ஸ்டார்வினும் ஒரு இந்த ஆண்டு திட்டமிட்டபடி நாங்கள் நாங்கள் சொன்னபோது அன்னையுடைய மகிமைக்காக, ஆண்டவருடைய அதிமிக மகிமைக்காக, மக்களுடைய நன்மைக்காக நாம் இணைந்து இந்த பணியை செய்வோம் என்று முடிவெடுத்தோம். ஆகவே இந்த மாலை பொழுதிலே கடவுளுக்கு நன்றி கூறுகின்ற பொழுது தொடர்ந்து தந்தை ஸ்டார்வின் வேண்டியதை போன்று இந்த விழா முழுவதும் எப்போதும் கடவுள் நம்மோடு இருப்பார். குறிப்பாக இந்த விழா முழுவதும் அன்னையுடைய பாதுகாப்பும் ஆண்டவருடைய ஆசீரும் நமக்கு முன்னும் பின்னுமாக உள்ளும் புறமாக இருந்த பேணி காக்க வேண்டும். வந்து செல்லக்கூடிய லட்சக்கணக்கான மக்களையும் இங்கே இருக்கக்கூடிய அனைவரையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று வேண்டி இந்த விழா சிறப்பதற்காக என்னுடைய அன்பான வாழ்த்தியை மகிழ்ச்சி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தற்போது அமைச்சர் அக்கா கீதா ஜீவன் அவர்களுக்கு அண்ணன் கிளீட்டசனன் அவர்கள்.
இவ்விழாவிற்கு தலைமையேற்று வீற்றிருக்கும் அண்ணன் ஜே பி ஜோ பிரகாஷ் அவர்களுக்கு நண்பன் ஜான்சன் அவர்கள் பொன்னாடை பொருத்தி வரவேற்பார்கள். ஆசியுரை வழங்கி அமர்ந்திருக்கும் அன்பு தந்தை ஸ்டார்வின் அவர்களுக்கு சுதாகர் அவர்கள் பொன்னாடை பொருத்தி வரவேற்பார்கள். முன்னிலை வகித்து அமர்ந்திருக்கும் அன்பு தந்தை சிங்கராயன் அவர்களுக்கு சசி அவர்கள் பொன்னாடை பொருத்தி வரவேற்பார்கள். மாநகர செயலாளர் அண்ணன் ஆனந்தசேகரன் அவர்களுக்கு திரு மகேஷ் அவர்கள் பொன்னாடை பொருத்தி வரவேற்பார்கள். மாநில இளைஞரணி செயலாளர் துணை செயலாளர் அண்ணன் பிளாரன்ஸ் அவர்களுக்கு அன்பு அண்ணன் வட்ட செயலாளர் அண்ணன் டென்சிங் அவர்களுக்கு திரு ஸ்டாரி அவர்கள் பொன்னாடை பொருத்தி வரவேற்பார்கள். திரு வர்கீஸ் அவர்கள் பொன்னாடை பொருத்தி வரவேற்பார்கள். பங்கு பயனுடைய துணைத் தலைவர் அண்ணன் அண்டோ அவர்களுக்கு திரு சுதாகர் அவர்கள் பொன்னாடை பொருத்தி வரவேற்பார்கள்.